ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஞ்சலி. இன்றைக்கி குயிக்காக ஒரு முசு முசு தோசை பார்க்கலாமா? கோல்டு, காஃபு, சளி எல்லாத்துக்குமே சிறந்த மருந்துங்க. இந்த முசு முசு இலையில் கொஞ்சம் மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் வச்சு நல்லா மழ மழன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அந்த இலையை வந்து குழந்தையா ஒரு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு கொடுக்க போகிறீங்கன்னா நெய்யில் வதக்கி அரைங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பச்சையாகவே அரைச்சிக்கலாம். ஸோ நல்லா அரைச்சி மழ மழன்னு எடுத்துட்டு அப்படியே ஆட் பண்ணி சாப்பிட்லாம். பெரியவங்களாக இருந்தால். குழந்தையா இருந்தால் இந்த மாதிரி வடிகட்டிட்டு நம்ம ஆர்டினரி தோசை இட்லி மாவில் ஊற்றிட்டு இட்லி இல்லை தோசை எது வேணாலும் சாப்பிடலாம். மோஸ்ட்லி இட்லி வந்து இது சாப்பிட்டோன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்க மாட்டாங்க குழந்தைங்க. அதே நீங்கள் நெய் போட்டு தோசையாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு பார்த்து நல்லாவே இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் மிளகு சீரகம் போடுறீங்கள, அதோட ஃப்ளேவரே நல்லாயிருக்கும் நெய்யோட. ஸோ இதை நம்ம நல்லா தோசை ஊற்றி பாப்பாங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். சளி, கோல்டு, காஃப் எல்லாமே நல்லா க்யூர் ஆகுது. நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு இந்த மாதிரி தான் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறதுனால கலர் லைட்டாக இருக்குது. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே மொறு மொறுன்னு வந்ததுங்க. என் குழந்த சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறான்னு நீங்களே கேளுங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது.
பிரணீத், எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? என்ன பாருங்க பிரணீத், தோசை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்க பாருங்களேன், அம்மா கையில பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, தோசை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கா? சூப்பர்.
Thank you.